நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோபு முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனத்தின் பிற்பகுதி. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமாங்க, நம்ம யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார் சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஏதோ சொற்ப காரியத்தை தேவனிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் தேவாதி தேவன் பெரிய காரியத்தை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத பெரிய அற்புதத்தை அவருடைய கரத்தில் உங்களுக்கு தரும்படியாய் வைத்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. யாக்கோபுக்கு த தன்னுடைய மகன் இறந்து விட்டதாக சொல்லி அவனுடைய சகோதரர்கள் வந்து யாக்கோபிடத்தில் அறிவிக்க சில மிகவும் கலங்குனா, என்னை இனிமே யாராலும் தேற்ற முடியாதுன்னு சொல்லி அறையை பூட்டி கொண்டு அழுதான். ஆமாம், ஆனால் ஒரு காலம் வந்தது. தேவாதி தேவன் பார்வோனுக்கு அடுத்த இடத்துல யோசேப்பை வைத்தது மட்டுமில்லாமல் யாக்கோபுடைய குடும்பத்திற்கு பஞ்ச காலத்தில் உதவும்படியாக ஒரு ஸ்தானத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அதே போல் இன்னும் சொல்லப்போனால் ஆபிரகாம் தேவாதி தேவனிடத்தில் எதிர்பார்த்தது தனக்கு ஒரு வாரிசு மட்டும்தான். ஆனால் தேவாதி தேவன் அதற்கு அது மட்டுமல்லாமல் நீ கால் மிதிக்கிற இடத்தையெல்லாம் உனக்கு நான் தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கருளினார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு சொற்ப காரியத்தை கேட்டுக்கொண்டு தேவனிடத்தில் அமர்ந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ எதிர்பாராத, நீ எண்ணி கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் தரும்படியாய் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். விசுவாசித்து இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்போம். இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.